பல வேலைகள் நடந்துருக்கு. இந்த 2 நாளாக எல்லா இடத்துலையும் மோட்டர் பம்புகள் இயக்கப்பட்டிருக்கு.
கொஞ்சம் சைடு வந்துருமா?
எங்கெல்லாம் மழை நீர் தேங்கி இருக்கோ உடனே அது உடனடியாக தான் அந்த அகற்ற பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் நின்றுச்சோ இந்த பொதுமக்கள் சொன்னாங்க இங்கே கொஞ்சம் அதிகமாக நிற்கிதுன்னு, அங்கே கூடுதல் கவனம் செலுத்த சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி காலையில் முதலமைச்சர் தலைமையில் தலைமைச் செயலாளர், பேரிடர் மேலாண்மை அவங்க துறையினுடைய செயலாளர், மாநகராட்சி ஆணையர், அது மட்டும் இல்லாமல் வீடியோ கால் மூலமாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஆணையர் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு முதலமைச்சர் வந்து ஆலோசனை நடத்தி எங்கெங்கே என்னென்ன இப்போ நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன வேலைகள் துரிதப்படுத்தணும், எங்கெங்கே என்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, பத்திரிகை செய்திகள், தொலைக்காட்சி நியூஸ்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா, என்னென்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு எல்லாமே
கேமரா ஜூம் நல்லா எங்கள்கிட்ட கொடுத்துருங்க.
ஆடியோ வருதுல்லண்ணா, ஆடியோ வருதுல்லண்ணா.
சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் துரிதப்படுத்திருக்கிறோம். இப்போ முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க தான் இன்றைக்கி இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து இந்த கிச்சன் சென்டர் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே ஒரு 1500 பேருக்கு இங்கே சமைக்கலாம். இன்னும் அந்த ஸ்டேஜ் வரல. மட்டும் அரசு வந்து தயாராக இருக்கிறது. பொதுமக்களும் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்குறோம்.
நேற்றும் ஆய்வு பண்ணீங்க, இன்னைக்கும் வந்து நிறைய இடங்களுக்கு போக போறீங்க. அந்த கல்வெட்டுலாம் போய் பார்க்க போறீங்க. தண்ணீர் வெளியேறக்கூடிய இடங்கள், நீர்வளத்துறை.
அதுக்கான மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆடியோ
பல வேலைகள் நடந்துருக்கு. இந்த 2 நாளாக எல்லா இடத்துலையும் மோட்டர் பம்புகள் இயக்கப்பட்டிருக்கு.
கொஞ்சம் சைடு வந்துருமா?
எங்கெல்லாம் மழை நீர் தேங்கி இருக்கோ உடனே அது உடனடியாக தான் அந்த அகற்ற பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் நின்றுச்சோ இந்த பொதுமக்கள் சொன்னாங்க இங்கே கொஞ்சம் அதிகமாக நிற்கிதுன்னு, அங்கே கூடுதல் கவனம் செலுத்த சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி காலையில் முதலமைச்சர் தலைமையில் தலைமைச் செயலாளர், பேரிடர் மேலாண்மை அவங்க துறையினுடைய செயலாளர், மாநகராட்சி ஆணையர், அது மட்டும் இல்லாமல் வீடியோ கால் மூலமாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஆணையர் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு முதலமைச்சர் வந்து ஆலோசனை நடத்தி எங்கெங்கே என்னென்ன இப்போ நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன வேலைகள் துரிதப்படுத்தணும், எங்கெங்கே என்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, பத்திரிகை செய்திகள், தொலைக்காட்சி நியூஸ்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா, என்னென்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு எல்லாமே
ஜூம் நல்லா எங்கள்கிட்ட கொடுத்துருங்க.
ஆடியோ வருதுல்லண்ணா, ஆடியோ வருதுல்லண்ணா.
சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் துரிதப்படுத்திருக்கிறோம். இப்போ முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க தான் இன்றைக்கி இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து இந்த கிச்சன் சென்டர் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே ஒரு 1500 பேருக்கு இங்கே சமைக்கலாம். இன்னும் அந்த ஸ்டேஜ் வரல. மட்டும் அரசு வந்து தயாராக இருக்கிறது. பொதுமக்களும் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்குறோம்.
நேற்றும் ஆய்வு பண்ணீங்க, இன்னைக்கும் வந்து நிறைய இடங்களுக்கு போக போறீங்க. அந்த கல்வெட்டுலாம் போய் பார்க்க போறீங்க. தண்ணீர் வெளியேறக்கூடிய இடங்கள், நீர்வளத்துறை.
அதுக்கான மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமா.